ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். Gulab jamun. Gulab ஜாமுனுக்கு வந்து நான் மில்கி மிஸ்ட்டு ஓட பிராண்ட் எடுத்திருக்கிறேன். ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இது வந்து ஒன் பேக்கு. இதை வந்து நம்ம மொதல் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம், இது மாவு எவ்வளோ இருக்குதுன்னு. ஒரு கப்பு மாவு வந்துருக்குது. இப்போ ஒரு கப்பு மிக்ஸுக்கு நம்ம ஒரு கப்பு ஜ வெல்லம் எடுத்துக்க போகிறோம். அதுதான் வந்து இதோட மெஷர்மெண்ட்டு. மொதல் வந்து மாவு சல்லடையில் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் சலிச்சுக்குங்க. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரு கேட்டிருந்தாங்க குலாப் ஜாமுன் செஞ்சு வீடியோ போடுங்கன்னு. அவங்களுக்கொசரம் இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு. உங்களுக்கு எல்லாருக்குமே எப்போ டைம் கிடைக்கிது அப்போ செய்யுங்க. இதுக்கு வந்து அரை ஸ்பூனு நெய் எடுத்துக்கிட்டேன். நெய் எடுத்துக்கிட்டு நல்லா இந்த மாவை வந்து சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ணாதீங்க, சாஃப்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறதில்ல. ஒரு அரை கப்பு கொஞ்சம் தின்னாக இருக்கிற பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பால்லேயே நாம் இது பிசைஞ்சுக்கிறேன். இந்த பால் இந்த நெய்யில் பிசைஞ்சிக்கும் போது ரொம்ப நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸு. மாவு ரொம்ப மாவு வந்து ரொம்ப அழுத்தி பிசையாமல் இந்த சப்பாத்தி பூரிக்கு பிசைகிற மாதிரி ரொம்ப நல்லா வரணும், ரொம்ப ரவுண்டாக இருக்கணும். நல்லா பார்த்துக்கிட்டு ரொம்ப அழுத்தி பிசை பிசையாதீங்க, மிக்ஸ் பண்ணாதீங்க. வந்து குலாப் இது உருண்டை வந்து நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணும்போது உள்ளே வேகாமல் இருக்கும். அப்போ வந்து நம்ம சிரப்பில் நினைக்கும்போது ரொம்ப நினையாமல் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அன்னிவனாக மாவு செட் பண்ணிவிட்டு இப்போ அதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு ரெஸ்ட் பண்ணுறதுக்கு வச்சுருங்க. அது ஊறட்டும். இப்போ வந்து ஒரு கப்பு வெல்லம், ரெண்டு கப்பு தண்ணி போட்டுக்கிட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இது கொஞ்சம் சூடாகி வெள்ளெல்லாம் கரைஞ்ச உடனே இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்குங்க. ஏன்னா குப்பை தூசெல்லாம் இருந்தால் இதில் வந்துடும். இப்போ வந்து அந்த பாத்திரவை வாஷ் பண்ணிக்கிட்டு இப்போ அதில் அந்த வெள்ளைப்பாகு சே சேர்த்துக்குங்க. இது வந்து நம்ம பாகு பதம் எப்படி பார்க்கணுன்னா, நம்ம சுகராக இருந்தால் நம்ம அது பதம் பார்க்கணும். வெல்லத்துக்கு வேண்டாம், சும்மா கொதிச்சுட்டு பிசு பிசுன்னு வந்தால் போதும். இப்போ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. மாவு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு. எல்லாம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. இதுதான் வந்து குலாப் ஜாமுனோட மாவு பதம், ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் ஒன்றா ஆகிற மாதிரி கொஞ்சம் மாவு கொஞ்சம் எல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுவும் கொஞ்சம் சாஃப்டாக தான் பிசையணும், ரொம்ப அழுத்தி பிசையாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கிறதும் பாருங்கள், நான் இப்போ கிராக் இது ரொம்ப வெடிப்பு வராமல், கீழ் பாகத்தில் வெடிப்பு வராமல் மாவு இப்படி உள்ளேயே அழுத்தி அழுத்திட்டு நான் இப்படி ரவுண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், உருண்டை பிடிக்கிறேன். எனக்கு இப்படி தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்குது அப்படி செய்யுங்க. பாருங்கள், இது வெடிப்பே இல்லாமல் இருக்குது. அப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் வெடிப்பு இருந்துச்சுன்னா கூட நம்ம டீப் ஃப்ரை பண்ணும்போது இல்லை சிரப்பில் போடும்போது எதுவுமே ஆகாது, உடஞ்சி போகாமல் நல்லாயிருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் இந்த மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப நல்லா வரும். இது எல்லாமே இப்போ நம்ம இந்த மாதிரியே நான் கொஞ்சம் நேரம் எடி எடுக்கும், இருந்தாலும் ரொம்ப நல்லா வரும். எல்லாமே உருண்டை பிடிச்சிட்டேன். இப்போ ஆயில் செக் பண்ணேன், ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ஹீட்டாக இருந்தாலும் நான் இதோட கொஞ்சம் இதிலோட ஆஃப் பகுதி குலாப் ஜாமுனை இதுக்கு போட்டுக்க போகிறேன், டீப் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். ஏன்னா பகுதி வந்து நான் ட்ரை குலாப் ஜாமுன் செய்ய போகிறேன், பகுதி வந்து சிரப்லேயே ஊற வைக்கிற மாதிரி குலாப் ஜாமுன் செய்ய போகிறேன். இந்த பகுதியில் வந்து அது ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கிட்டு இந்த ஆயில் சூடாக இருக்கிற ஆயில்லையே கொஞ்சம் நம்ம இந்த தீ வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம அந்த சூட்டுலேயே இப்படி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படியே நம்ம கரண்டியோடு சுற்றி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா ரொம்ப நல்லா வரும். இது வந்து ட்ரை குலாப் ஜாமுனுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்குது. அது கலர் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து பகுதியை வந்து இதில் போட்டுக்கிட்டு இந்த கொஞ்சம் ஆயில் சூடாக சூடு கம்மியாக இருக்கும்போது இதை போட்டுக்கிட்டு இப்படியே சுற்றி விடுங்க, ரொம்ப நல்லா வரும். இது வந்து நம்ம சிரப்பில் போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு எந்த கலர் எந்த அளவு கலர் பிடிக்கும் அப்படி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், கோல்டன் ப்ரௌனில் எடுத்துக்கலாம். இதுக்கு இந்த கலர் ரொம்ப நல்லா வந்திருக்கு. போதும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ நாம் இதெல்லாம் எண்ணெயிலேருந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வெடிப்பு இருக்குது, இருந்தாலும் அது நம்ம இப்போ சிரப்பில் போட்டு எடுத்து சாப்பிட்ற வரைக்கும் ஒன்றும் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கும், உள்ளேயும் ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம மறுபடியும் இந்த சிரப்பை வந்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். இப்போ ப பகுதி உருண்டைகளை இது இதில் சேர்த்துக்கிட்டு பகுதி சிரப்பு இதில் சேர்த்துக்கிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மூடி வச்சுறேன். பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம்லாம் பண்ணுறது வேண்டாம். இப்போ பாதி உருண்டைகளை இதில் சேர்த்துக்கிட்டேன். பாதியில் ரெண்டு கம்மியாக இருக்குது, அது நான் அப்போவே ட்ரை பண்ண எப்படி இருக்குதுன்னு அப்படியே சிரப்பில் போடாமல் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது அது. இது கலரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. ட்ரை ஜாமுனுக்கு வந்து இப்படி கலர் வரணும், உள்ளேயும் வெந்திருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ டென் மினிட்ஸ் ஆச்சு. இதை நான் இப்போது எப்படி இருக்குதுன்னு பார்க்குறேன். அப்பயும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போயே சாப்பிட்லாம் போல் இருக்குது. இப்போ இதை எடுத்து நாம் இந்த கோகனட் பவுடரில் டஸ்ட் பண்ணிக்கிட்டால் போதும் friends. Dry gulab jamun ready ஆயிடுச்சு. இதை நம்ம அவுட்ஸ் வெளியே வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ட்ரை குலாப் ஜாமுன். இப்போ நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சாஃப்டாக உள்ளே எது கட்டி கிட்டி எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லா வந்திருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து ஏலக்காய் பவுட்ரு, என்ன நட்ஸ் போடுறீங்க போட்டுக்குங்க. கொஞ்சம் நெய் கூட ஊற்றிக்குங்க, ரொம்ப நல்லா வரும். இதை நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஏற்கனவே ரெண்டு சாப்பிட்டேன், இப்போ மூணு, இப்போ நாலாவது ஒன்று ட்ரை பண்ண பார்க்குறேன்.
இது ட்ரை குலாப் ஜாமுன் வந்து எப்படி இருக்குது பார்க்கலாம். ட்ரை குலாப் ஜாமுன் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தானே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ரொம்ப ட்ரையாக நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸு. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.